பேருரை நிகழ்த்தி நிறைவு செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولهن مثل الذي عليهن بالمعروف. وكان النبي صلى الله عليه وسلم تنكح المرأة لأربع ولمالها ولجمالها ولحسبها ولدينها فاظفر بذات الدين أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான எங்களது காலத்தோழர், அரை தோழர் ஷேக் முஹையத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்களுடைய மகளின் திருமண நிகழ்விற்கு பெரும் பெரும் நாதாக்களும் மாமேதைகளும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதையே பாக்கியமாக கருதுகிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சபையை கபூல் செய்தருள்வானாக. தப்தர் எல்லாம் முடிக்கப்பட்டு விட்டது. அதனால் ஒரு ஐந்து ஆறு நிமிடங்களுக்குள்ளே என்னுடைய வாழ்த்துறையை நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். காரணம், பக்கத்திலே முஜீப் பாக்கவி அவர்கள் எப்பொழுதும் காலை சுரண்டுவதில் வல்லவர். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கும் இறைநேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, சிறந்த வாழ்க்கையில் சிறந்தவர்கள் என்று யாருக்கு சொல்ல முடியும்? எந்த மணமகன் மணமகள் உயர்ந்தவர்கள் என்று குர்ஆன் ஹதீஸிடத்திலே கேட்டால் ஒரு மூன்று விஷயங்களை அது சொல்லித் தருகிறது. சிறந்த கணவன் யார், சிறந்த மனைவி யார்? முதலில் ஒரு மனைவி கணவனிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? வார வாரம் பிரியாணி கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறாளா? அல்லது அந்த மனைவி வருஷத்திற்கு ஒரு முறை நாலு பவுன் நகை வாங்கி தர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாளா? உலகத்தில் இருக்கிற அரசன் முதல் ஆண்டி வரை இருக்கிற எல்லா மனைவியும் கணவனிடத்தில் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், நாலு பேருக்கு மத்தியில் என்னை மதிக்க வேண்டும்.
நாலு பேருக்கு மத்தியில் எங்க வீட்டுக்காரம்மா மாதிரி வராதுங்க என்று நாலு பேருக்கு மத்தியில் அவளை புகழ வேண்டும், மதிக்க வேண்டும். ஆனா எல்லா ஆம்பளைகளுக்கும் ஒரு பழக்கம் இருக்கு, நாலு பேர் இருந்தா தான் பொண்டாட்டி ஒரு மாதிரியா பார்ப்பான், அதெல்லாம் வரிசையா சேர்த்து வச்சுக்குவா. ஆண்களுக்கு கையிலே தஸ்பீக் இருப்பதை போல அவர்களுக்கு உள்ளத்திலே இருக்கும். அந்த தஸ்பீகில பிரச்சனை வந்தா தான் நாலு மாசத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னதை என்னால மறக்கவே முடியாதுங்க. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹுவை மதித்து இரவு நேரத்திலே தொழுகிற போது, ஆயிஷா நீ எனக்கு அனுமதி கொடுக்கிறாயா? இந்த இரவு உனக்கு சொந்தமானது, நான் தொழ வேண்டும் என்று என் மனம் நாடுகிறது, அனுமதி கொடுக்கிறாயா? மனைவியை மதிக்கிற கணவன் வாழ்க்கையில் தோற்பதில்லை. அதே மாதிரி கணவனை மதிக்கிற மனைவி வாழ்க்கையில் தோற்பதில்லை. கதீஜா ரலியல்லாஹு தஆலா மதித்து வாழ்ந்தார்கள். இரண்டாவதாக நல்ல மணாளி யார் தெரியுமா? தன் பெற்றோரையும் பெற்றோராக, தன் கணவனின் பெற்றோரையும் தன் பெற்றோராக நினைத்து வாழுகிற மணமகள் வாழ்க்கையில் தோற்பதில்லை. அன்னை கதீஜா ரலியல்லாஹுவினுடைய வரலாற்றிலே அதிசயமாக ஒரு செய்தி பதிவாக இருக்கிறது. தன்னுடைய பால்குடி தாய், பெருமானாரினுடைய பால்குடி தாய் ஹலீமத்து சாதியா, கதீஜா ரலியல்லாஹுக்கு மாமியார், வீட்டுக்கு வருகிற போது பெருமானார் பணிவிடை செய்கிறார்கள். எனக்கு இந்த வாய்ப்பில்லையே என்று பார்த்த கதீஜா ரலியல்லாஹு தன்னுடைய மாமியாருக்கு இருபது ஒட்டகை பரிசு கொடுத்தார்களாம். நம்ம வீட்டுல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம மாமிக்கு மருமக ரெண்டு சவரன் பரிசு கொடுத்தாலே மாமியா கவுந்துரும். அதுக்கப்புறம் இந்த அம்மா தான் ஆட்சி. சின்ன சின்ன அன்பளிப்புகள், மாமிக்கு தருகிற சின்ன சின்ன அன்பளிப்புகள் பெரிய பெரிய லாபங்கள். இதையெல்லாம் இந்த சமூகம் உணர வேண்டும், நன்மையை பார்க்க வேண்டும். பொதுவாகவே நல்ல விஷயங்களையே கெட்டதா பார்க்கிற சமூகமா நம்ம மாறி போயிட்டோம். உதாரணமா வார்த்தையில கூட கவனித்தல் அப்படிங்கிறது இருக்கா இல்லையா? ரொம்ப நல்ல வார்த்தை. ஆனா அதை நம்மால் எங்க பயன்படுத்துறான்? கவனிக்குதல் என்பது மாதிரி ஒரு சிறந்த வார்த்தை. நான் பேசுவதை கொஞ்சம் கவனியுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல பாடம் இருக்கு, லெசன்ஸ். அதே நேரத்திலே பயணிகளின் அன்பான கவனத்திற்கு அப்படின்னா தூங்கிறாத ட்ரெயின் போயிரும்னு அர்த்தம் இல்லையா? அக்கறை எடுத்துக்கிறதுன்னு அர்த்தம். கல்யாண மண்டபத்துல என்ன நல்லா கவனிச்சாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹாஸ்பிட்டாலிட்டி, நல்ல கறியெல்லாம் வச்சாருன்னு அர்த்தம். ஹாஸ்பிட்டல்ல இந்த டாக்டர் என்ன கவனிச்சாருன்னா என்ன அர்த்தம்? கேர் எடுத்துக்கிட்டார். அவ்வளோ பெரிய கூட்டத்துல என்ன மட்டும் கவனிச்சாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? இம்பார்ட்டன்ட், முக்கியத்துவம் கொடுத்தாருன்னு அர்த்தம்.
போலீஸ் ஸ்டேஷன்ல கூட்டு போய் கவனி கவனி கவனிச்சாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? பனிஷ்மெண்ட் இல்லையா? ஆனா இவ்வளவு அழகான வார்த்தைய நம்மாலு இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டா உன்னை நான் கவனிச்சிடுறேன், அதை செஞ்சுட்டா உன்னை நான் கவனிச்சிடுறேன். நல்ல நல்ல விஷயங்களை கூட தப்பாக மாற்றுகிற சமூகத்தில் நாம் நல்லதை எடுத்து கணவனும் மனைவியும் நடக்கிற நல்லவர்களாய் மாறி போக வேண்டும். கணவனுக்கு எது பிடிக்கும் என்று மனைவிக்கு தெரிய வேண்டும், மனைவிக்கு எது பிடிக்கும் என்று கணவனுக்கு தெரிய வேண்டும். நிறைவாக ஒன்றை சொல்லுவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வாழ்த்து மாதிரி உலகத்தில் யாருமே சொல்ல முடியாது. பறவையின் இறகு போல நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு இறகு த-, சரியில்லைன்னா இன்னொரு இறகால பறக்க முடியாது. கணவன் மனைவி பறவையின் இறகு போல, வண்டியின் இரு சக்கரம் போல, நாணயத்தின் இரு பக்கம் போல, மிகவும் சதையும் போல, எல்லாம் போல. ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாரக்கல்லாஹு லக. இந்த பரக்கத்துங்கிறதுக்கு தமிழ்ல அர்த்தமே இல்லைங்க. ஒண்ணு ஒன்னாகவே இருக்கும், ஒரு லட்சத்து வேலையை பார்க்க, அதான் பரக்கத்து. அதுக்கு மட்டும் ஒரு உதாரணத்தை சொல்லி முடிச்சிருவேன். பரக்கத்துக்கு தமிழ்ல அதிகமாகுதல் தவறு, கூடுதல் தவறு, பெருகுதல் தவறு, அபிவிருத்தி தவறு, வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை. அபு ஹுரைரா ரலியல்லாஹு பள்ளிவாசலுக்குள்ள பசியோடு உட்கார்ந்துருந்தாங்களாம். அபு ஹுரைரா யாராவது வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பாடு கொடுப்பாங்களான்னு இருக்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு வர்றாங்க. இக்ரினி அபூபக்கர், வீட்டுக்கு கூட்டு போய் சாப்பாடு கொடுங்க. பள்ளிவாசல்ல வச்சு இக்ரினின்னு கேட்ட உடனே இக்ரினிக்கு இன்னொரு அர்த்தம் ஓதி காட்டுங்கிற அர்த்தமும் இருக்கு. உட்காந்து பக்கரா ஓதி காட்டினாராம் பசியோடு இருக்கிறவர். ரெண்டரை ஜுசு ஓதுனா எப்படி இருக்கும்? மயக்கம். எந்திரிச்சு போயாச்சு. உமர் அலி அல்லா வர்றாங்க. இக்ரினி யா உமர், அவராவது கூட்டு போவாருன்னு நினைச்சா அவர் ஆல இம்ரான் ஓதி காட்டினாராம். ரெண்டு பேரும் போன உடனே ரசூலுல்லாவே வந்துட்டாங்க. அப்ப அபு ஹுரைரா நினைச்சாங்களா, நாலஞ்சு சூரா தெரிஞ்சது உள்ள ஓதிருச்சு, முழு குர்ஆன் முப்பது ஜுசு வருது. ரசூலுல்லா இக்ரினின்னு நாம சொல்லி முப்பது ஜுசு ஓதுனா ஜனாசா தான். வேற வழி இல்லாம ரசூலை பார்த்து இக்ரினியா ரசூலுல்லா, பெருமானார் வீட்டுக்கு வாங்க, அபூபக்கரை போன்று நான் பக்கராவையோ உமர் அலி அல்லாவை போல ஆல இம்ரானையோ ஓதி காட்ட மாட்டேன், வீட்டுக்கு வாங்க. ஒரு கிளாஸ் பால் இருக்கிறது, கொண்டு வருகிறார்கள். அபு ஹுரைரா நமக்கு என்று நினைக்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், யா அபா ஹுரைரா, உம்மை போன்று திண்ணை தோழர்கள் எண்பது பேர்கள் பசியோடு இருக்கிறார்கள், அத்தனை பேர்களையும் அழைத்து வாருங்கள். ரசூலே, ஒரு கிளாஸ் பால், ஒரு விரல் குடித்தால் கூட எண்பது பேர் குடிக்க முடியாது. என்ன நாயகமே அழைத்து வாருங்கள். எல்லாத்தையும் அழைச்சிட்டு தந்திரம் செய்தார்கள். மொதல் ஆளா நம்ம போய் நின்றுவோம், ரசூலுல்லா கொடுப்பாங்க, குடிச்சிட்டு கொடுத்துருவோம், என்ன செய்யறாங்கன்னு பார்க்கலாம். மொதல் ஆள் ரசூலுல்லா சொன்னாங்க, இந்த பக்கம் வந்து நில்லுங்க அபு ஹுரைரா, எல்லாம் குடிக்கட்டும். எண்பது பேர் குடித்தார்கள், அப்படியே இருந்தது. ஒன்று ஒன்றாக இருந்தது, எண்பது பேர்களின் பசியை அகற்றியது. இதே மாப்பிள்ளை தான் இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி ஆளை விழுது போல இல்லையா? அழகான ஆறு பொம்பளை புள்ள ஆம்பளை புள்ள எல்லாம் சேர்ந்து ஆறு ஏழு பிள்ளைகளை பெற்று அவர்கள் சந்ததி சந்ததியாய் சந்ததி சந்ததியாய் சந்ததி சந்ததியாய் வாழையடி வாழையாய் கியாமத்து நாள் வரை சந்ததிகளை பெருக்குதல் ஒன்று ஒன்றாக இருக்கும், சந்ததிகளின் பெருக்கம் நடக்கும். இதுதான் பரக்கத். இந்த பரக்கத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மணாளர்களுக்கு தருவானாக என்று எல்லோரின் சார்பாக கூறிக்கொண்டு, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின் வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.